அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நேற்றைய தினம் எங்களது ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தை எந்த வயதிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் நம்ம பார்த்தோம். லேர்னிங் மோட்ஸ் சொல்கிறோம். அதாவது நம்ம குழந்தைகள் எல்லா நேரத்திலையும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே கிரகிக்கிறது கிடையாது. இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுக்கிட்டே போயிருப்போம். குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு 4 நேரங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அந்த 4 நேரங்கள்ல ஸ்கூலுக்கு தாண்டி விட முடியுமானா அது வேற. நான் அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா விளக்கணும். ஸ்கூல் படிப்பினுடைய கல்வி அப்படிங்கிறது அது கல்வி எல்லாம் அது ஒரு கலை. பணம் எப்படி சம்பாதிப்பது அப்படிங்கிற ஒரு கலையை தான் கற்றுக் கொடுக்கிறான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று இருக்குது ஒரு வாழ்வியல் கல்வி. அந்த வாழ்வியல் கல்வியை நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். பெற்றோர்கள் தான் வாழ்வியல் கல்வியை, ஒரு வாழ்க்கைக்கு உண்டான கல்வியை யார் தான் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா பெற்றோர்களாகிய நாம தான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அவங்க எந்தெந்த நேரத்துல அப்செட் பண்ணுவாங்க, அவங்க கிரகிச்சுக்குவாங்க. எந்த நேரத்துல நம்ம சொன்னா கிரகிச்சுக்குவாங்க. ஸ்கூல் பாடமே எல்லாத்தையும் கொடுத்துறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். என் பையன் 10th படிச்சுட்டாங்க, எல்லாம் நின்றுக்கிட்டு ஒடுக்கடிப்பான், கழுவ மாட்டான். புரியுதா நான் சொல்றது? ஷரியத்தெல்லாம் அவங்க என்ன செய்யப்பட மாட்டாங்க, சொல்லிக் கொடுக்கப்பட மாட்டாங்க. ஒன்னாவதுல படிச்ச ஞாபகம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டி வடை சுடக்கூடிய ஒரு பேச்சு ஞாபகம் இருக்குங்களா யாருக்காவது? என்ன யாராவது சொல்ல முடியுமா? அப்படி ஒரு பேஜில் ஒரு பாட்டி உட்கார்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா வடை சுட்டு அந்த வடையெல்லாம் என்ன செஞ்சுட்டே இருக்குங்க, அப்படியே சுட்டு சுட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வச்சுட்டு இருக்கோம். அப்போ என்ன வருங்க, ஒரு காக்கா என்ன செய்யுங்க, வடையை தூக்கிட்டு போயிடும். அங்க போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு கீழே கீழே யார் வருவா? நரி. நரி மறந்து நரி வரும். நரி வந்தோம்னா காக்கா எப்படி வந்து காக்கான்னு கத்தும். ஆனா நரி சொல்லும், நீ என்ன அழகா பாடுற, எப்படி காக்கான்னு கத்துறது அழகா இருக்குதாமா, காக்கான்னு கத்துறது என்ன இருக்கு, அழகா இருக்கு. போனேன்னு அது அப்படியே அப்படியே ஒரு ஆஹா என்னை பத்தி புகழ்றாங்க அப்படின்னு சொல்லி கூட அந்த கீழே இருக்க நரி சொல்லுது, கொஞ்சம் பாடே, நீ கொஞ்சம் வாய் என்ன இருக்குது, வடை இருக்குது, நீ கொஞ்சம் பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அது ஆண் திறந்து பாடும்போது வடை என்ன செஞ்சிருது, கீழே வந்தது, எது தூக்கிட்டு போயிருது, நரி தூக்கிட்டு போகும். இது வந்து நாமெல்லாம் படிச்ச ஒரு எப்ப படிச்சது? 30 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சது. மண்டையில் இருக்குதா? இதுக்கு தான் நான் சொன்னேன். அது எத்தனை வயசுல படிச்சிருப்போம்? 5 வயசுல படிச்சது. 35 வயசான ஒரு லேசா ஞாபகப்படுத்துவோம், ஞாபகம் வந்துருச்சு. எல்லாத்துக்கும் என்ன செஞ்சு ஞாபகம். அதை எழுதி போட்டு அப்படி ஒரு எழுதுறாங்க, அந்த பாட புத்தகத்துல எழுதுறாங்க, நீ தற்புகழ்ச்சிக்கு மயங்காதே. என்ன எழுதுறாங்க? அப்படித்தானே? உன்னை யார் என்ன சொன்னாலும் நீ என்ன செஞ்சு விடாத, மயங்கிடாத. கண்ணியமா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக் நசீபாக போனாங்க. அந்த கதையிலிருந்து தற்புகழ்ச்சியில் நீ மயங்கி விடாதே என்பதை நாம் கற்கின்றோமோ இல்லையோ, கற்கிறோமோ இல்லையோ, எப்படி ஒரு வயதான நபர்களிடமிருந்து ஒரு வடையை ஆட்டை போடுவதுங்கிறது கத்துக்கிட்டோம். சொல்றது புரியுதா உங்களுக்கு? சொல்றது புரியுதுங்களா? தற்புகழ்ச்சியில் மயங்குவதை நாம் கற்கின்றோமோ இல்லையோ, எதை கத்துக்கிட்டோம்? எதை கத்துக்கிட்டோம்? எங்கேயாவது யாராவது ஏமாந்தாங்கன்னா ஏமாத்தி தூக்கிட்டு போ, ஏமாத்தி தூக்கிட்டு போ. பையன் வந்து சொல்றான், அங்க போனே கடை திறந்தாங்க, ஆளே இல்லை, ஒரு தர்பூசணியை தூக்கிட்டு வந்துட்டேன். அவங்க அம்மா சந்தோஷம், மகன் தான் இப்படி இருக்கணும்டா, மகன் தான் என்ன செய்யணும்? என்ன ஏன் அந்த ஒன்னாவதுல ஒரு காக்கா வந்து வடையை தூக்கிட்டு போனது அப்படியே அவன் உள்ளத்துல என்ன செஞ்சிருச்சு, பதிஞ்சிருச்சு. அதனாலதான் நான் சொல்ல வரேன், அந்த கல்வி என்பது வேறு. ரெண்டாவது, எப்படி ஏமாற்றுவது, எவனை எப்படி எப்படி ஏமாத்துறது, எப்படி அந்த எது ஏமாத்துறது, நரி எப்படி ஏமா, இந்த செய்திகள் தான் சிறுபிராயத்துல மனசுல பதியுதே தவிர, அதனாலதான் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், அந்த ஸ்கூலுடைய படிப்பு இதெல்லாம் வந்து ஒரு கலை. நீ பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், அந்த என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு மனிதனுடைய ஒரு கல்வியை, ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற கல்வியை பெற்றோர்களாகிய நாம் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த நேரம் இருக்கின்றது ஷரியத்துடைய பார்வையில 4 நேரம். 4 நேரத்தையும், ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 4 நேரங்கள்ல ஒவ்வொரு விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கறது இன்னைக்கெல்லாம் பத்தாது. இன்னைக்கு நம்ம 10:30 10:35 முடிக்கிறதுக்குள்ள நேரம் பத்தாது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு 2 நாளைக்கு 2 வச்சுக்கலாம். முதல் விஷயம் எழுதுறாங்க, நம்ம குழந்தைகள் தூங்கக்கூடிய சமயத்தில், எந்த சமயத்துல தூங்கும் போது அத்தா கட்டியா அம்மா கட்டியா, அத்தா கட்டி பிடிக்குதா அம்மா கட்டி பிடிக்குதா, அந்த நேரத்துல நம்ம மனைவிமார்கள் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, பூச்சாண்டி அது வந்துடும் இது வந்துடும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு விதமான அவன் கடைசி வரைக்கும் பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். எனக்கு அவன் என்ன செய்யறான், கடைசி வரைக்கும் பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்ப ஷரீயத்து சொல்றாங்க, ஷரீயத்துல சொல்லப்படுது, நீங்க தூங்குற நேரத்துல அந்த குழந்தையுடைய உள்ளம் அப்படியே திறந்த ஒரு உள்ளம், நீங்க என்ன சொன்னாலும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அப்படியே ஏத்துக்கும். அப்படியே ஒரு சாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்ம எந்த குழந்தை கேட்டாலும் தூங்குற துவா கரெக்டா சொல்லுது. வீட்டுல சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா புரியுது நான் சொல்றது? மத்த எந்த துவா பாருங்க சிரமம் மனப்பாடம் பண்றது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்தாமனா வசக்கானா வஜானா முஸ்லிமின். இது எப்போ ஓதுறது? சாப்பிட்டு போட்டு ஓதுறது. இதை அந்த குழந்தை பாடம் பண்ணுவதற்கு முன்னால் அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமுத்து வாஹியா, எந்த 2 வயசு குழந்தைக்கு அப்படியே மனப்பாடம். இன்னும் சரியாக அந்த குழந்தை பேசக்கூட ஆரம்பிக்கவில்லை. ஆனால் ஒரு தாயாக இருந்து இரவு நேரங்களிலே அந்த குழந்தையை அப்படியே கட்டி அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமுத்து வாஹியா 10 நாள் சொன்னீங்கன்னா 11ஆம் நாள் அந்த குழந்தை தக்கி தக்கி சொல்லும். ஷரியத்து சொல்லுது, ஷரியத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் இரவிலே அந்த குழந்தை நீங்கள் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கும். முதல் விஷயம், நீங்க என்ன நல்லது சொல்லுங்க அந்த குழந்தைக்கு. அம்மா, நம்ம இப்படி இருக்கணும், நம்ம யார், நம்ம இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அந்த இரவு நேரங்கள்ல நீங்க சொல்லுங்க, அந்த குழந்தை அப்படியே கிரகிச்சுக்கும் என்பதாக எழுதலாம். இது முதலாவது நேரம். ரெண்டாவது நேரம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, வாகனங்கள்ல வண்டியில உட்கார வச்சது, காரா இருந்தாலும் சரி, டூ வீலரா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, நீங்க பாருங்க, வண்டியில் ஏறி உட்கார்ந்ததுக்கு உடனே பையன் அது என்னத்தா, இது என்னத்தா, அது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குது, நமக்கு கடுப்பாகும். நமக்கு என்ன ஆகும்? எல்லா குழந்தைகளுக்குமே, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும், நீங்க உணர்ந்து பாருங்க. ஒரு 5 வயசு குழந்தை, 4 வயசு பையன் இருக்கிறான், புள்ள இருக்குது அப்படின்னு சொன்னா வண்டியில உட்கார வச்சு நீங்க வண்டி மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்னதா, அதான் இது என்ன, நம்ம டிராபிக்ல இருப்போம், அதான் இது என்னதா, நம்ம கடுப்போம், என்னடா எந்த நேரத்துல எதை கேட்கறது, லேர்னிங் மூட். அந்த குழந்தை வந்து அந்த நேரத்துல வந்து கிரகிக்கும். நீங்கள் எதை சொன்னாலும் அந்த குழந்தை அப்படியே கிரகிக்குது. எந்த நேரம் வண்டியில எப்ப உட்கார வச்சாலும், வண்டியில எப்ப உட்கார வச்சாலும் அந்த குழந்தைக்கு படித்து அதை கிரகிக்கக்கூடிய அந்த நேரம் இருக்கின்றது. ஏன்னா ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸா என்று தெரியவில்லை, அனஸ் ரலியல்லாஹு தஆலா என்று தெரியவில்லை. நான் இன்ஷா அல்லாஹ் நாளை அந்த ஹதீஸை வந்து விரிவாக நான் பார்த்துட்டு வந்தேன் இன்ஷா அல்லாஹ். பேர் மட்டும் ஞாபகம் இல்லை. அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, நான் சிறுபையனாக இருக்கக்கூடிய சமயத்தில் ஹபீப் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை வாகனத்துல உட்கார வச்சாங்க. நான் வாகனத்துல உட்கார்ந்து ரசூலுல்லாஹும் என்னோடு உட்கார்ந்துக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹும் உட்கார்ந்துக்கிட்டு ரசூலுல்லாஹ் ஏன்னா வண்டியில ஏறின உடனே நம்ம குழந்தை இருக்கிறாங்களே, எதையாவது கேட்டு புது புது விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த சிந்தனை வந்து அவங்களுக்கு அப்படியே திறக்குது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அதனால கட்டாயமா என் குழந்தைக்கு அந்த நேரத்துல என்ன செய்யணும்னா அந்த மூளை விரிவாகுது, உள்ளம் திறக்குது. அப்படியே ஏதாவது சொன்னா நம்ம உள்வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அதான் உதாரணம் சொன்னேன், நம்ம வண்டியில உட்கார வச்சாவே இது என்ன அது என்ன அது என்ன இது என்ன செய்யணும். அனுபவப்பட்டிருக்கீங்களா? இருக்கும் நிச்சயமா. யாருக்கு அனுபவம் என்ன செய்யணும் இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சின்ன பையனை உட்கார வச்சு பின்னாடி உட்கார சொன்னாங்க, இஹ்ஃபதில்லாஹ் யஹ்ஃபதுக், நபிசா சொன்னாங்க, ஒரு 7 விஷயத்தை ஹஸரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் அந்த சின்ன பையன் சொல்லிக் கொடுக்குறாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ அல்லாஹ்வை பேணிக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். நான் தான் சொன்னேன், இது வந்து ஸ்கூலுக்கு போனா கிடைக்காத இந்த கல்வி. இந்த கல்வியை நாம் தான் சொல்லிக் கொடுக்கணும். வண்டியில் ஏறி உட்கார வச்சோம்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஹ்ஃபஸில்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளையை நீ பாதுகாத்துக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். ஃபர்ஸ்ட் விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமா இருக்குது எப்ப வேணாலும் நீ அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இரு. அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இரு, நீ நினைச்சுக்கிட்டே இரு, அல்லாஹ் உன்னை நினைப்பான். நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கஷ்டகரமான காலகட்டத்துல அல்லாஹ் உன்னை நினைப்பான். நீ மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அல்லாஹ்வை நினை. பாஸ் ஆயிட்டியா, சாக்லேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நேரா பள்ளிவாசலுக்கு வந்து சுக்ரியா நஃபில் 2 ரக்காத் தொழு. அத்தா உனக்கு வண்டி வாங்கி கொடுத்துட்டாரா, நேரா பள்ளிவாசலுக்கு வா, 2 ரக்காத் தொழு. உனக்கு பிடிச்ச உணவு வீட்டுல சமைச்சு கொடுத்துட்டாங்களா, வீட்டுல 2 ரக்காத் தொழு. சொல்லிக் கொடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், நீ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சமயத்தில் நீ இறைவனை நினைத்தால், நீ துன்பமாக இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் உன்னை நினைப்பான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது விஷயத்தை பதிய வைக்கிறான். அடுத்தது மூணாவது விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ். அப்படி அதான் நான் சொல்ல பாத்தீங்களா, நம்ம குழந்தை எவன் முன்னாடி கையெட்டி நிக்க கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ். நீ யார்ட்டையாவது உதவி கேட்கணும்னு இருந்துச்சுன்னா நீ அல்லாஹ்வை தவிர வேற எவன்ட்டையும் கேட்காதேங்க. நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார்கிட்ட கேட்கணும்? நீ யார்கிட்ட? அத்தாட்ட கேட்காத, அம்மாட்ட கேட்காத, தொழு. நபிசாசு சொல்லி கொடுத்தான், இதஸ்தஇன் ஃபஸ்தஇன் பில்லாஹ். நீ யார்கிட்ட அது இதஸ்தகைத, அந்த ஹதீஸ்லயே வருது, நீ யார்ட்டையாவது உதவி தேடணும் என்று நினைத்தா நீ அல்லாஹ்ட்ட உதவி தேடு. இது ரெண்டு வார்த்தை வந்திருக்கு, ரெண்டு வார்த்தை வேணும். உதவி தேடுவதாக இருந்தாலும் சரி, யார்ட்டையாவது வேற எதையாவது கேட்பதாக இருந்தாலும் சரி, நீ யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்விடம் கேளு. கண்ணியமான அல்லாஹ் ரெண்டு நேரம் நம் குழந்தைகளுக்கு அப்படியே உள்ளங்கள் திறந்து, அப்படியே அந்த சிந்தனைகள் திறந்து நம் சொல்லக்கூடிய விஷயத்தை அவர்கள் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக 4 நேரத்தை ஷரீஅத் சொல்லியிருக்கின்றது. அல்லாஹ் அருளால் 2 நேரங்களை நாம் பார்த்திருக்கோம். முதலாவது தூங்கக்கூடிய சமயத்தில், இரண்டாவது வாகனத்தில் ஏறி உட்கார்ந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு துஆ சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், அம்மாட்ட எப்படி நடந்துக்கணும், அல்லாட்ட அத்தாட்ட, சொந்தக்காரவங்கள்ட்ட யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறக்கூடிய அந்த விஷயத்தை நாம் சொல்லிக் கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த நேரம் இருக்கின்றதே, அந்த குழந்தை அப்படியே கிரகிச்சு அதை உள்ளத்தில் வைக்கக்கூடிய நேரம் என்பதாக நாம் ஷரீஅத்துடைய பார்வையை பார்க்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானு சுப்ஹானஹு வ தஆலா நம் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி, நம் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி நம்மை விட அடுத்த தலைமுறையை சிறந்த தலைமுறையாக வளர உள்ள ஆலமீன் ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமான அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் குர்ஆன் கூறும் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பின் கீழ் கிட்டத்தட்ட இன்றைக்கு 15வது நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். குழந்தை வளர்ப்பில் வந்து ரெண்டு பேரும் தொடர்புடையதாக இருக்கும். ஆணும் தந்தையும் தாயும் சேர்ந்து இருக்கும். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மட்டும் வந்து கேட்டுட்டு போகிறோம். நம்ம வீட்டில் போய் சொல்றவங்க எத்தனை பேருக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா இன்ஷா அல்லாஹ்? சும்மா கை மட்டும் தூக்கு இன்ஷா அல்லாஹ். ஹஸரத் நீங்கள் பேசுகிற பேச்சை நான் வீட்டில் போய் கலந்துக்கிறேன் அப்படிங்கிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப கம்மியானவர்கள் மட்டும்தான். ஏன்னா இது வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு குழந்தையை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரும் இருக்கும். ரெண்டு பேர்த்தினுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதே இருந்தால் மட்டும்தான் இந்த அடுத்த தலைமுறையை நம்ம நல்ல முறையில் என்ன செய்யணும்னா உருவாக்க முடியும். அவங்க செய்யறாங்க நம்ம செய்யலாம்னு சிரமம், நம்ம கேட்டுட்டு நம்ம செய்யறோம் அவங்க செய்யல அப்படின்னு சொன்னாலும் சிரமம். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய காலங்களில் வீடுகள்லையும் போய் இதை பற்றி உண்டான தஸ்கிராக்கள் முதாக்கரா செய்யக்கூடிய சமயத்துல இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த தலைமுறை மிக சீரோடும் சிறப்போடும் வளரும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் இல்லை. முயற்சி பண்ணலாமா இன்ஷா அல்லாஹ்? வாய்ப்பு இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் போய் இது மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த தலைமுறை இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் வளரும். சரி, நேற்று நம்ம பார்த்தோம் லேர்னிங் மூடு அப்படின்னு சொல்லி போட்டு குழந்தை வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உள்வாங்கக்கூடிய தருணங்கள் இருக்கின்றதே நான்கு என்பதாக நாம் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்த்துட்டு வந்தோம். அதுல வந்து ரெண்டு சொல்லியிருக்கிறோம். ஒண்ணு என்னங்க? தூங்கக்கூடிய நேரம். அந்த நேரங்கள்ல நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா அவங்களுக்கு நல்ல விஷயங்களை வந்து போதிக்கணும். அடுத்தது வாகனத்தில் ஏறி உட்கார வச்சதுமே அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த மூடு வந்துடும். என்ன அப்படின்னு சொன்னா உள்வாங்கக்கூடிய மூடு. எது சொன்னாலுமே என்ன செய்யணும், உள்வாங்கக்கூடிய அந்த மூடு இருக்கிறதே வந்துடும் அப்படின்னு சொல்லி போட்டு நேற்று வந்து ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்று ஏதோ ஒன்று சொல்லணும் மாத்தணும்னு சொன்னேன்னு சொன்னார். என்ன மாத்தணும்னு சொன்னேன்? அந்த பேர் அல்லாஹ் கபூல் செய்வானா, அல்லாஹ் கபூல் செய்வானா. உண்மையிலேயே வந்து நம்ம இப்ப லேரிங் மூட்ல இருக்கிறோமான்னு பார்த்துக்கிட்டேன், புரியுதுங்களா? குழந்தைகளுக்கு வந்து அந்த நேரத்தில் இருக்கும். இப்ப நம்மளாம் உட்கார்ந்து இருக்கோம். இப்ப நம்ம நான் சொல்றதை நீங்க உள்வாங்குறீங்களா, அந்த மூட்ல நீங்க இருக்கிறீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக.
அந்த பையன் யாரு அப்படின்னு சொன்னா அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. அந்த பையன் யாரு? அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாகனத்துல ஒட்டகத்துல உட்கார வச்சுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி உட்கார்றாங்க. பின்னாடி உட்கார்ந்துட்டு தான் அந்த விஷயங்களை சொல்றான். என்ன அப்படின்னு சொன்னா, நீ அல்லாஹ்வை பேணிக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாத்துக் கொள்வான், அல்லாஹ் உன்னை பாதுகாத்துக் கொள்வான். ஒரு 2-3 விஷயத்தை நம்ம சொன்னோமா இல்லையா? உதவி தேடுறதா இருந்தா நீ அல்லாஹ்ட்ட மட்டும்தான் தேடணும், வேற யார்ட்டும் என்ன செய்யக்கூடாது, தேடக்கூடாது. அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. கடைசியாக ரசூலுல்லாஹ் அந்த சின்ன பையனுக்கு வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனுக்கு, முழு உலகம் சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு விளைவிக்கலாம் என்று முயற்சித்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இல்லாமல் உன்னை ஒருபோதும் யாரும் தீங்கு செய்ய முடியாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சின்ன பையனுக்கு சொல்றாங்க. நமக்கும் சேர்த்துதான், நமக்கும் முழு உலகம் ஒண்ணு சேர்ந்துருச்சு. இவனுக்கு எப்படியாவது நான் வந்து என்ன செய்யணும், இடையூறு செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டு முழு உலகம் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்துருச்சு. ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை அப்படின்னு சொன்னா யாரும் எனக்கு எந்த இடையூறும் செய்துவிட முடியாது. அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையனுக்கு சொல்லி காமிக்கிறாங்க, முழு உலகம் உனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு ஒண்ணு சேர்ந்துருச்சு. இவருக்கு எப்படியாவது கொடுத்து இவர் எப்படியாவது முன்னேற்றி உண்ணான்னு சொல்லி முழு உலகம் சேர்ந்துருச்சு. ஆனா அல்லாஹ் நாடு இல்லை அப்படின்னு சொன்னா உன்னால என்ன செய்ய முடியாதுன்னா முன்னேற முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சின்ன குழந்தையிலேயே அந்த பையனுக்கும் அல்லாஹ்வுக்கும் என்ன தொடர்பு இருக்கணுங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. நீங்க பாருங்க, இந்த 7 விஷயங்கள் இருக்கின்றதே, இந்த 7மே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை சார்ந்து சொல்லவே இல்லை. டேய் நீ இப்படி முன்னேறினா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிடலாம்டா, டேய் நீ சீக்கிரமா லட்சாதிபதி ஆயிடலாம்டா, ஏடிஎம் திறந்து உடச்சிட்டு போனீங்கன்னா ஒரே நாள்ல பேப்பர்ல எல்லாம் பேர் வந்துருந்தா, அந்த மாதிரி எதுவுமே செய்யல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல. எல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையன் அல்லாஹ்வோடு தொடர்புடைய விஷயம். ஏன்னா அந்த நேரம் இருக்கின்றதே அந்த குழந்தைகள் உள்வாங்கக்கூடிய நேரம். அடுத்தது மூணாவது நேரம். நம்ம 2 நேரம் பார்த்துட்டோம். ஒண்ணு தூங்கக்கூடிய சமயத்தில், இன்னொன்னு வாகனத்தில் ஏறி அமர்ந்ததற்கு பிறகு. மூணாவது நேரம் இருக்கின்றதே சாப்பிடக்கூடிய நேரம். உட்கார்ந்து சுஃப்ரால உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நேரம். அல்லாஹ் நமக்கு விளக்கூடிய தௌஃபீக் நசீபாக்குவானாக. முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு வேலை எல்லாமே உண்டுதான். நம்ம வேலை யாருக்காக செய்யறோம்? என் குழந்தை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். குறைஞ்ச அளவு நம்ம ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிட்றோமா, குறைஞ்ச 2 நேரமாவது என் குழந்தைகளோடு உட்கார்ந்து சாப்பிடணும். யாரோட உட்கார்ந்து சாப்பிடணும்? நம்ம குழந்தைகளோடு, பேர குழந்தைகளோடு, நம்ம குழந்தைகளோடு உட்கார்ந்து என்ன செய்யணும்னா சாப்பிடணும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க சாப்பிடக்கூடிய சமயத்தில் அந்த பிள்ளையினுடைய, அந்த குழந்தையினுடைய அந்த மூளையும் அந்த சிந்தனை, அந்த உள்ளம் இருக்கின்றதே திறந்து இருக்குது. இந்த நேரத்துல நீங்க எதை சொன்னாலும் அவர்கள் உள்வாங்குவார்கள். நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா, பல பேர் நம்ம சாப்பிடுறது பசங்களுக்கு தெரியாது, பசங்க சாப்பிடுறது நமக்கு தெரியாது. அது இது இல்லை, என்ன சொல்றதுன்னா, அதை யாருமே இது ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பயோ சாப்பிட்டுக்கோ, நான் எப்பயோ சாப்பிடுவேன், அதல்ல, ஒரு கூட உட்கார்ந்து சாப்பிடணும். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர குழந்தைகளோடு உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு யாரோட உட்கார்ந்து சாப்பிடுறாங்க? பேர குழந்தைகள் மட்டுமல்ல, அவர்களோடு யார் யாரெல்லாம் தொடர்புடையவர்களாக இருந்தாங்களோ அவங்களோடு உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க. அந்த சஹாபி பேர் வந்து உமைர் இப்னு அபி சலமா. உமைர் இப்னு அபி சலமா என்ற நபி தோழர் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நான் முகமது ரசூலுல்லாஹுடைய மடியில் தான் வளர்ந்தேன். அவர் சொல்றார், நான் யார் மடியில் வளர்ந்தேன்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு மடியில தான் நான் வளர்ந்தேன். ரொம்ப சின்ன பையன். அந்த சின்ன பையனை கொண்டு வந்து அவங்க அம்மா வந்து, நீ எங்க போனாலும் நீ ரசூலுல்லாஹோட வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்ட்டு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு கூடவே இருப்பார் எப்ப பார்த்தாலும். விளையாட்டு சின்ன பிள்ளை தானே, அவங்க மடியிலே இருந்தா வளர்ந்தார். நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அவங்களோடு நான் சாப்பிட உட்காந்தேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு கூட இருந்தேன், நான் வந்து இருந்து சாப்பிட உட்காந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல அவங்க சொல்றாங்க, உமைர் இப்னு அபி சலமா சொல்றாங்க, அந்த சஹாபி பெருசா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில் தான் நான் வளர்ந்தேன். நான் ரசூலுல்லாஹோடு அமர்ந்து சாப்பிட்டேன். அப்பொழுது சாப்பிடக்கூடிய சமயத்துல என்னுடைய கை இருக்கின்றதே, சாப்பிடக்கூடிய அந்த பிளைட்ல அங்கே இங்கேயும் போய்கிட்டு இருந்துச்சு. அங்கே இங்கே என்ன செஞ்சுட்டு இருக்கு, போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஹபீப் முகமது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய பெயர் சொல்லி என்னை அழைத்து சொன்னார்கள், தம்பி மகனே, நீ வந்து சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. சாப்பிடும் போது என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. நீ உன் பக்கத்தில் இருப்பதை எடுத்து சாப்பிடு. உன் கையை அங்கே இங்கே என்ன செஞ்சுக்கிறார்னா போகக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பையனுக்கு, ஏன்னா சாப்பிடக்கூடிய சமயத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை நம் குழந்தைகள் உள்வாங்கும். சாப்பிடக்கூடிய சமயத்தில் நம்ம குழந்தைகள் நம்ம எது சொல்றோமோ, இந்த சாப்பாட்டை பத்தி தான் சொல்லுங்கிறது இல்லை, வேறு நீங்க வீட்டுல எப்படி நடந்துக்கணுங்கிறத நீங்க சொல்றதா இருந்தாலும் சாப்பிடக்கூடிய சமயத்துல சொல்லுங்க. சாப்பிடக்கூடிய சமயத்தில் சொல்லக்கூடிய சமயத்துல அதனுடைய பிரதிபலிப்பு இருக்கின்றது மிக அதிகமாக ஏற்படும். ரசூலுல்லாஹ் அந்த உமைர் இப்னு அபி சலமா அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சாப்பிடக்கூடிய சமயத்தில் ரசூலுல்லாஹ் குல் பிஸ்மில்லா, மகனே பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுப்பா. தம்பி ஓ பக்கத்துல இருந்து எடுத்து சாப்பிடு. நீ வந்து அடுத்த பக்கத்துல இப்படி இப்படி கையெல்லாம் விட்டு என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. குடும்பம், ஏன்னா நீங்க பாருங்களேன், ஒரு சில குழந்தைகள்லாம் நம்ம பார்க்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னா, வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, நம்ம எவ்வளவு செஞ்சு வச்சிருக்கிறோம், அதெல்லாம் எதுவுமே சிந்தனையில் இருக்கிறது இல்லை. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு 6 பேர் இருக்கிறான், 6 லெக் பீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னா அவன் என்ன செய்யறான்னு சொன்னா 2 எடுத்து வச்சுக்கிறான். என்ன செஞ்சுக்கிறான்? 2 என்ன செஞ்சுக்கிறான்? எடுத்து என்ன செஞ்சுக்கிறான்? வச்சுக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உனக்கு என்ன விதிச்சிருக்குதோ அது உன்னை தேடி வரும்பாங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சின்ன பையனுக்கு சொல்றாங்க, உனக்கு எது விதித்திருக்கின்றது நீ அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. அங்க இங்கே போகணும், உன் கையெல்லாம் நீ அங்க நீ தான் ஆட்டாத, உன் பக்கத்துல என்ன இருக்குதோ அதை நீ எடுத்து சாப்பிடு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு என்ன சொன்னாங்க, சொன்னதாக நாம் பார்க்கிறோம். இது மூணாவது நேரம்.
நாலாவது நேரம் இருக்கின்றதே கண்ணியமான அல்லாஹ்வுடைய குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடும். குழந்தைகளுக்கு என்ன உடல்நிலை சரியில்லாம. இப்ப என்ன சொல்றாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க போங்க, அவங்க தலைமாட்டு பக்கத்துல உட்காருங்க, பாதி நோய் ஷிஃபாவாயிடும். என்ன பாதி நோய். எங்க அப்பா என் தலைமாட்டுல உட்கார்ந்து இருக்கிறார். அந்த பையனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்துல நீங்க எது சொன்னாலும் அந்த பையன் அப்படியே உள்வாங்கிக்குவான். இது நாலாவது லேயரிங் மூடுன்னு சொல்றாங்க. நாலாவது லேயரிங் மூடு என்ன அப்படின்னு சொன்னா, காய்ச்சலா பக்கத்துல உட்காருங்க, தலைவலி படுத்திருக்கிறானா பக்கத்துல உட்காருங்க, அவனுடைய தலையை தூக்கி அப்படியே உங்க மடியில வையுங்க, அவன் தலையை தூக்கி என்ன செய்யுங்க, உங்க மடியில வைங்க. யூத சிறுவன் ஒரு பையன் எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாவோடவே இருப்பான். யூதன் மாற்றுவான். ஆனா அந்த பையன் வந்து பிரியப்பட்டாருன்னா ரசூலுல்லா ஒரு சின்ன பையன் தான் பிரியப்பட்டாரு, இவரோட நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. அவங்க அம்மா தான் விட்டுட்டாங்க. அவங்க அம்மா சரி போ, சரி, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன எங்கனாலதான் இஸ்லாத்துக்குள்ள வர முடியல, ஏன்னா நாங்கள் பெரியவங்களா இருக்கிறோம், எங்களுக்கு அது இது தடுக்குது, சரி சின்ன பையன் நல்லவரோட தானே இருக்கிறான், போ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி. எப்படி இன்னைக்கு நம்ம பார்க்கணுமா இல்லையா, நம்ம குழந்தைகளோட மாற்றார்கள் ஒரு சில குடும்பங்கள்ல போ அவங்க வீட்டுக்கு தானே போப்பா, நைட்டு கூட மாற்றார்கள் கூட நம்ம வீட்டுல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நைட்டு தங்க விடுறாங்கல்ல, நம்மளும் ஒரு நல்ல குடும்பமா இருந்துச்சுன்னா போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாற்றார்களோடு இன்னைக்கும் நம்ம எவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஃபேமிலி இருக்கிற மாதிரி அந்த காலகட்டத்துல அந்த யூதனுடைய சிறுவன் வந்து ரசூலுல்லாஹ் கூடவே என்ன செய்யலாம் இருக்கிறான். ஒரு நாள் ஆளை காணோம், அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவனே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு நேரா யூதனுடைய வீட்டுக்கு போயிட்டான். அந்த கிதாப்ல எழுதுறாங்க, அந்த பையன் படுத்திருந்த தலைக்கு பக்கத்துல போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உட்கார்ந்திருந்தாங்க. அந்த பையன் படுத்திருந்த தலைக்கு பக்கத்துல போய் இருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உட்கார்ந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த பையன் பாடம் எடுக்கிறான். ஏன்னா அந்த நேரம் உள்ளம் திறந்திருக்குது, நீங்க எதை சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த யூதனுக்கு சொல்றாங்க, அஸ்லம்த தம்பி, நீ என் கூடவே நீ இருந்த, என்னை பத்தி பார்த்த, நான் யாரு என்ன ஏது எல்லாமே உனக்கு தெரியுது, நீ இஸ்லாத்துக்குள்ள வந்துடலாமே, நீ எங்க வந்துடலாமே, நீ இஸ்லாத்துக்குள்ள நீ வந்துடலாமே. அந்த ஒரு டீனேஜ் வயசுன்னு வச்சுக்கங்களேன், டீனேஜ் வயசு அந்த யூத சிறுவன் அவன் படுத்திருக்கான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தம்பி நீ வந்து இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டா நீ நல்லா இருக்குமே அப்படின்னு. அந்த பையன் அங்க யூத அவங்க அத்தா நிக்கிறாரு. அவங்க அத்தா எங்க நிக்கிறாரு? அப்படியே காத்மாட்டில் என்ன செய்யறாரு? அவங்க அத்தா என்ன செய்யறாருன்னா நிக்கிறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னதை அப்படியே உள்வாங்கணும். ஏன்னா அந்த நேரம் ஏழை மூடு, அந்த நேரம் நம்ம எது சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல அந்த உள்ளம் இருக்குதுன்னு எழுதுறாங்க கிதாப்ல. அப்படியே உள்ளத்துல ஏத்துட்டு நேரா அந்த பையன் யாரை பார்க்கறாருன்னா அவங்க அத்தாவை பார்க்கறாரு. அவங்க அத்தா என்ன செய்யறாரு பார்க்கறாரு. அதாவது வாயை திறந்து கேட்கல, நபி முகமது ரசூலுல்லாஹி இப்படி சொல்றாரு அப்படின்னு நேரா அவங்க அத்தா வந்தா நான் என்ன செய்யட்டும் அப்படி பாருங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு யூத சிறுவனா இருந்தாலும் கூட எந்த நேரத்துல உன் தகப்பனுடைய பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறத என்ன ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. அந்த பையன் முகமது ரசூலுல்லாஹ் அப்படியே விஷயத்தை உள்வாங்கி அப்படியே அவங்க அத்தாவை பார்க்கறாங்க. என்ன அர்த்தத்தோட பார்க்கறாருன்னா, என்ன செய்யறதா நபி இப்படி சொல்றாங்க, நான் நபியினுடைய வீட்டுல தான் நான் என்ன செய்ய வளர்ந்தேன், நான் என்ன செய்யறதா அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே கண்ணால் அந்த பையன் என்ன செய்யறாருன்னா அப்படியே கேட்கிறாரு. அந்த அத்தா சொன்னாரு, முஹம்மது சொல்வதை கேள். அவங்க தான் அந்த சூழல், நீ முஹம்மது என்ன சொல்றாரோ அதை கேள், நீ வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் கால் மாற்றுன்னு சொன்னாங்க. அந்த பையன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது. இப்ப இங்க என்ன இங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு டீனேஜ் வயசு பையன் முகமது ரசூலுல்லாஹோடு எத்தனை நாள் இருந்திருப்பார். ஆனா அப்ப எல்லாம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அந்த இஸ்லாத்தை பத்தி சொல்லாத சமயத்துல, உடல்ல சரியில்லை அப்படிங்கிற கூடிய சமயத்துல ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த நேரத்தில் நம் குழந்தைகள் எதை சொன்னாலும் உள்வாங்கக்கூடிய ஆற்றல் அந்த குழந்தை இருக்குது. இதுதான் சொல்லுவாங்க லேரிங் மூட் என்பதாக சொல்றாங்க. லேரிங் மூட் என்னன்னா அப்படியே சொல்றதை அப்படியே உள்வாங்க. முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அந்த பையன் கலிமா சொன்னதுக்கு பிறகு எந்திரிச்சாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அல்லாஹ் புகழுன்னு சொன்னாங்க. ஒரு மனிதன் என்னோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்த புகழைத்தும் அல்லாஹ்வுக்கே என்பதாக சொல்லிவிட்டு முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அந்த வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க என்பதாக நமக்கு வரலாறு சொல்லிட்டாங்க. எனவே கண்ணியமான அல்லாஹ் நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். என்ன எப்ப பார்த்தாலும் சொல்ல, ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி எப்ப பார்த்தாலும் ஏன்டா அப்படி, ஏன்டா இப்படி, ஏன்டா இப்படின்னா அவன் அப்படியே வெறுத்து போயிடுவான். அவன் என்ன செய்வான்? வெறுத்துருவான். நம்ம முன்னாடி வந்து பின்னாடி தரதறிக்கு ஓடிடுவான். எப்ப பார்த்தாலும் இவர் வந்து 1990ல, 1980ல, 1970ல நான் இப்படி இருந்தேன், நான் இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ குர்ஆன் ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்றது என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, 4 நேரங்கள் தூங்கக்கூடிய நேரத்துல பூச்சாண்டி, பேய், பெசாசு அதெல்லாம் விட்டு போட்டு நபிமார்களுடைய வரலாறு சொல்லுங்க. அதுவும் குறிப்பாக ஒரு ஹஸரத் இமாம் தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, இந்த லியரிங் மோடு இந்த நேரத்துல நீங்க குழந்தைகளுக்கு வீர சாகசம் செஞ்ச நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லுங்கன்னு எழுதுறாங்க. நீங்க வந்து பயமுறுத்தி பயமுறுத்தி உங்களுடைய குழந்தைகளை கோழைகளாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். அது வருது இது வந்து பயந்துக்கோ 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 சொல்லி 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 அவன் என்னன்னா இஷா தொழுகைக்கு வெளியில போகும்போது பயப்படுறான், ஃபஜ்ர் தொழுகைக்கு தனியா போறதுக்கு பயப்படுறான். இல்ல, நீங்க சொல்லுங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் நடந்த சிறுவர்கள் தூங்கும் போது சொல்லுங்க, நீங்க பயமுறுத்தி எதையும் குழந்தைகளுக்கு சொல்லாதீங்க. ஏன்னா அது அப்படியே அப்படியே பயந்த சுபாவம் வந்துடும். இல்ல, அப்படி அல்ல. ஒரு வீரராக வளர்த்த வேண்டும் என்று சொன்னால் நம்ம மனைவிமார்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்.
அவங்களுக்கு பேய் பிசாசை பத்தி தெரியுது, அதான் அவங்க எதை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க, எதை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க? பேய் பிசாசை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. அதனால தான் ஆரம்பத்தில் கேட்டேன். அப்ப இரவு நேரங்களில் பொறுத்த வரைக்கும் தந்தைமார்களை விட தாய்மார்களோடு தான் குழந்தைகள் மிக அதிகமாக இருக்கும். அதனால அந்த நேரத்தில் வீர சாசனம் செய்யக்கூடிய சஹாபாக்கள் நபிமார்களுடைய அந்த வரலாறை நீங்கள் போதியுங்கள் என்பதாக இமாம் தானவி ரஹ்மத்துல்லாஹி, அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய கிதாப் வந்து தொகுத்திருக்கிறான். எனவே கண்ணியமான அல்லாஹ் நான்கு நேரம் தூங்கக்கூடிய நேரம், வண்டியிலே அமரக்கூடிய நேரம், சாப்பிடக்கூடிய நேரம், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த நான்கு நேரம் இருக்கின்றது. குழந்தைகளுடைய அந்த மூளை, அந்த உள்ளம் இருக்கின்றதே திறந்து இருக்கின்றது. நீங்கள் எதை சொன்னாலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு அந்த நேரத்தில் அவர்கள் உருவாக்குவார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தை மிகச் சரியான முறையில் பயன்படுத்தி நம் குழந்தைகளுக்கு நல்ல நல்ல விஷயங்களை, குறிப்பாக நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். பணம் சம்பாதிக்கிறத ஸ்கூல்ல சொல்லிக் கொடுத்தரலாம். பணம் சம்பாதிக்கிறத யார் சொல்லி கொடுத்தரலாம்? ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தரலாம். நம்ம பெத்தாட்ட எப்படி இருக்கும், செக்ஷாட்ட எப்படி இருக்கும், மாமாட்ட எப்படி இருக்கும், மரியாதையா நடந்துக்கணும். இதெல்லாம் ஸ்கூல்ல எந்த இடத்துல இல்லை. ஏன்னு கேட்டா அவன் தான் நீ இங்க உட்கார்ந்து சாரை பத்தி என்ன செஞ்சிருக்கிறான், பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் எப்படி அவன்கிட்ட அதெல்லாம் என்ன செய்ய முடியாது எதிர்பார்க்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக ஆக்குவானாக. அடுத்த தலைமுறையை நம்மை விட சிறந்த தலைமுறையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.